எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இங்கே உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உறவுகள். ரமணி முத்துக்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ரமணி, கொடுங்க கொடுங்க. மகிழ்ச்சி. அடுத்தபடியாக பூங்கண்ணி ஜெயராமன் அவருடைய பரிசை இவர்களிடமே வழங்கிவிடுங்கள். இல்லை, அது உடம்பு சரியில்லை. சரி, கொடுக்கலன்னா காலையில் உள்ள அந்த அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டாமா? சரஸ்வதி ராஜகனி அவர்களை மேடை கலைக்கிறோம். துர்கா அரசகுமார் அவர்களை மேடை கலைக்கிறோம். லட்சுமி ஆறுமுக நயினார் அவர்களை மேடை கலைக்கிறோம். மூன்று பேரும் மேலே வரலாம். துர்கா அரசகுமார், லட்சுமி ஆறுமுக நயினார் மேடைக்கு வரவும். அடுத்தபடியாக முத்தம்மாள் சுயம்புலிங்கம் மேடைக்கு வரவும். கொஞ்சம் வழி கொடுங்கம்மா. முத்தம்மாள் சுயம்புலிங்கம் மேடைக்கு வரவும். பிறகு போன் போடுறேன். மகிழ்ச்சி. அடுத்தபடியாக முத்தம்மாள் சுயம்புலிங்கம் வாங்கியாச்சா? சரஸ்வதி மகாலிங்கம், சரஸ்வதி மகாலிங்கம். அடுத்தபடியாக ஜெயா ராமலிங்கம், ஜெயா ராமலிங்கம். ஜெயா ஜெல்வராஜ் தெரியும், ராமலிங்கம் வரலையா? நடுவர் ஜெயா ராமலிங்கம் வந்து விஜயா, விஜயா ராஜா கொஞ்சம் குயிக்கா வாங்க. அடுத்தபடியாக ராமலட்சுமி சிவபாலன். அடுத்தபடியாக சுமதி இன்பராஜ் வரலையா? யாருமா? உங்க அம்மா பேர் என்னது? சரிதானே? நடுவர் கொஞ்சம் கவனிங்களா? கொடுங்க. அடுத்தபடியாக வேல்கனி சிவகுமார், வேல்கனி சிவகுமார், சுஜிதா. உங்க பேர் தங்கலட்சுமியா? வாங்க வாங்க வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க. அடுத்தபடியாக சரவணே.